அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஒருவனுடைய முன்னேற்றத்திற்கும் புகழிற்கும் அல்லது தாழ்விற்கும் யார் காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா நாம சொல்லுவோம், இவங்கனால தாங்க நான் இந்த நிலைமைக்கு வந்தேன், இவங்கனால தான் இந்த கீழ்நிலைக்கு போனேன் அப்படின்னு மற்றவர்களை குறை சொல்லுவோம் அல்லது பாராட்டுவோம். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றாரு கேட்டிங்கன்னா, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். நீங்கள் செய்கிற செயல் தான் கட்டளைக்கல். கட்டளைக்கல்னா உரைகள்ங்க. இப்போ தங்கத்தை உரசி பார்ப்போம், அது உண்மையான தங்கமா இல்லை. இப்போல்லாம் மிஷின் வந்துருச்சு. அந்த காலத்தில் உரைகள்னு வச்சுருப்பாங்க. அந்த உரைகளில் வச்சு ஒரு வேதிப்பொருளை சேர்க்கின்ற பொழுது தங்கமான கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ உங்களுடைய உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய தாழ்விற்கும் நீங்கள் செய்யக்கூடிய செயலே கட்டளைக்கல், உரைகள். அப்போ இந்த செயலை நாம் என்ன செய்யலாம், நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்கன்னு எப்படி மதிப்பீடு செய்யலாம் அப்படின்னா, இப்போ இந்த புத்தாண்டுகளிலிருந்து நம்ம டைரி நாட்குறிப்பு எழுதும் பழக்கத்தை வழக்கப்படுத்திக் கொள்வது நல்லது. இப்போ எல்லாத்துக்குமே டைரி கிடைக்கும். ஏன்னா பெரும்பாலான மக்கள் எல்ஐசி பாலிசி போட்டிருப்பாங்க, வேறு ஏதாவது நிதி நிறுவனங்களில் சீட்டு போட்டிருப்பாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு டைரி வாங்கி தருவாங்க கல்வி நிறுவனங்கள். நாம் என்ன செய்வோம், பெரும்பாலான மக்கள் டைரியை வாங்கி அந்த டைரியை நம்ம ஒரு ரெண்டு நாள் ஆசையாக எழுதுவோம். ஏன்னா புதுசாக இருக்கும், பேரெல்லாம் எழுதி வச்சு எல்லாம் எழுதலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எழுத ஆரம்பிப்போம். முதல் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செய்வோம். மூணாம் நாள்லேருந்து செலவு தட்டிக்கும். அப்போ அதை எழுதாமல் என்ன செய்வோம், அந்த டைரியில் வெறும் ஃபோன் நம்பர் எழுதி வைக்கிறது. அது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மொபைல் ஃபோன் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனால் ஃபோனில் எல்லாத்தையும் பேரே பதிவு பண்ணி வச்சுக்கிறாங்க. அவங்க ஃபோன் நம்பரே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, பார்த்து தான் சொல்கிறாங்க. அல்லது அவங்க வீட்டு மனைவி அல்லது மகளுடைய ஃபோன் நம்பர் வேணும்னா செல்ஃபோன் பார்த்து தான் சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரை மைண்டில் மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ மனப்பாட சக்தி குறைந்து கொண்டே வருகிறது. சரி, அதை விடுங்க. இப்போ டைரி எழுதுனால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இன்றைக்கி தேதி ஒன்றுனா இன்னிலேருந்து ஆரம்பிங்க இந்த பழக்கத்தை. எவ்வளோ சிரமம் வந்தாலும் நிறுத்தாதீங்க. ரெண்டாவது, டைரிக்குள்ளாரையே ஒரு பேனா ஒன்றா வச்சுக்கோங்க. ஏன்னா சில நேரத்தில் நம்ம டைரி எழுதலாம் நினச்சி டைரி எடுப்போம், பேனா காணாமல் போயிடும். அப்போ அந்த பேனாவை தொடர்ந்து சலுப்பட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நாளைக்கு எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அப்போ இன்றைக்கி நிகழ்ச்சி மறந்து போயிடும். இப்போ நாளைக்கு இதே மாதிரி தொடர்ந்து ஒரு நாலு நாள் விட்டிங்கன்னா அப்புறம் டைரி ஒரு மூலையில் தான் கிடக்கும். அதில் வெறும் ஃபோன் நம்பர் எழுதி வைக்கிறது, அல்லது கோலம் போட்டு வைக்கிறது, அல்லது அது ரெண்டு பேப்பர் கிழிச்சு ஏதோ ஒரு வேலை அட்ரஸ் எழுதி கொடுக்குறது. இந்த மாதிரி டைரியை சின்னாபின்னப்படுத்து. டைரிங்கிறது நீங்கள் வந்து எழுபது வருஷம் உயிரோடு இருக்கணும்னா நம்ம இப்போ முதல்ல இருபது வருஷம் விட்டுருங்க. ஏன்னா இப்போ டைரி எழுதுற பழக்கம் வராது. மீதி ஐம்பது வருஷம் நம்ம டைரி ஐம்பது ரெக்கார்டு இருக்கணும். இப்போ அந்த டைரியில் நம்ம என்னென்ன எழுதணும்னா, இன்றைக்கி நம்ம என்ன செலவு செஞ்சோம், என்ன வருமானம் வந்தது அதை எழுதி வைக்கணும். யார் யாரை பார்த்தோம், என்னென்ன விசேஷத்துக்கு போனோம் அதை எழுதி வைக்கணும். அப்போ நல்ல செய்திகள் எழுதணும், கெட்ட செய்திகள் எழுதணும். யாராவது நமக்கு துன்பம் தந்தாங்களா, ஏன் துன்பம் தந்தாங்க, அதை கூட எழுதி வைக்கலாம், தப்பு கிடையாது. அப்போது இத்தனை நிகழ்ச்சிகள் எழுதுகின்ற பொழுது இவற்றை நீங்கள் மறுபடியும் ஓய்வு நேரத்தில் புரட்டி பார்ப்பீங்க. புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒருவர் செய்த நல்ல செயல் உங்கள் நினைவில் வரும். தீய செயல் உங்கள் நினைவில் வந்தாலும் அவங்க ஏன் தீமை செஞ்சாங்க, அதுக்கு நாம் என்ன செஞ்சோன்னு ஒரு காரணம் நியாயப்படுத்தப்படும். ரெண்டாவது, செலவுகள். செலவுகளை குறைக்கக்கூடிய முறைகள் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் ஒரு செலவு எழுதியிருப்பீங்க, அந்த செலவுக்கு உண்டான காரணத்தை எழுதியிருப்பீங்க. அடுத்து ஒரு நாலு நாள் கழித்து பார்க்குறப்போ அந்த செலவு தேவையற்றது என்று நமக்கு தெரியும். அதனால் இந்த புத்தாண்டு முதல் நாம் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செயல்பாடு என்னவென்றால் நாட்குறிப்பு எழுதுதல். ஐயா எனக்கு டைரி யாருமே தரலைங்க அப்படின்னா பயப்படாதீங்க. கடையில் போய் ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஒரு டைரி வாங்கிக்கிங்க. சொந்த டைரியில் எழுதுங்க. இப்போ பல்வேறு கல்வி நிறுவனங்கள், நகைக்கடை, துணிக்கடை அல்லது எல்ஐசி போன்ற இலவசமாக டைரி கொடுக்கறனால அதோட மதிப்பு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாமளே ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா போட்டு வாங்கினா அதோட மதிப்பு தெரியும் இல்லைங்களா? அந்த டைரியில் உங்களுடைய செயல்பாடுகளை எழுதி வைங்க. எழுதி பத்திரமா வச்சுங்க, யாரும் காட்ட வேண்டாம். நீங்கள் அதை பீரோவில் வச்சு பூட்டிங்க. ஓய்வு நேரம் கிடைக்கின்ற பொழுது அவற்றை எடுத்து புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்தோம், அதில் எது நல்லது, எது கெட்டது, எதை தொடர்ந்து செய்யணும், எதை நீக்கணுங்கிறது நமக்கு தெரியும். அப்போது கர்மம் நாம் செய்யக்கூடிய வேலைகள் செய்யும் தெரியும். அப்போ வள்ளுவர் சொன்ன மாதிரி பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல். அப்போ உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய தாழ்வு நிலைக்கும் நீங்கள் என்ன செயல் செய்தீர்கள் என்பதை மதிப்பீடு செய்து உயர்வு நிலையில் செய்கிற முன்னேற்றத்தை பின்பற்ற வேண்டும், தாழ்வு நிலைக்கு செய்த செயல்களை விட்டொழிக்க வேண்டும் என்பதே வள்ளுவருடைய வேண்டுகோளாகும். ஆகவே இந்த ஆண்டு முதல் இன்றைய தேதியிலிருந்து நாம் நாட்குறிப்பு டைரி எழுத ஆரம்பிப்போம். நன்றி.